Praise the Lord. புதிய நாளை காண செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய வேத தியானம் யோபின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அவர்கள் அடங்கி அவரை சேவித்தால் தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் போக்குவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் வாழ்நாள் முழுவதும் ஆசீர்வாதமாய் வாழ என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வேத வசனம் அழகாய் நமக்கு விவரித்து காட்டுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய ஆசீர்வாதம் எங்கே அடங்கியிருக்கிறது என்றால், நாம் தேவனுக்கு அடங்கி அவரை சேவிப்பதில் இருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு அடங்கி அவருக்கு பயந்து அவரை கனப்படுத்தி அவருக்கு மகிமை செலுத்தி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யும் பொழுது நாம் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். பிரியமானவர்களே, வசனத்திலே பார்க்கிறோம் அவர்கள் அடங்கி என்று. நன்றாய் கவனியுங்கள். யோசேப்பு தன் இச்சைகளை அடக்கினான், அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் எரிகிற அக்கினிக்கு அடங்காமல் கர்த்தருக்கு அடங்கி கர்த்தரையே சேவித்தார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு கேள்வி: நீங்கள் யாருக்கு அடங்கியிருக்கிறீர்கள்? நீங்கள் யாரை சேவிக்கிறீர்கள்? மனிதர்களையா அல்லது கர்த்தரையா?